மூளையின் கற்றல் திறனில் நரம்பு துணை அணுக்கள் துணை செய்யுமா? பேரே துணை அணுக்கள் தான். அப்போ துணை செய்யுமா அப்படின்னா இந்த கற்றல் திறனில் துணை செய்யுமாங்கிறது தான் இப்போ கேள்வி. கற்றல் திறன்னா என்ன? மெமரி, மெமரி ட்ரேசஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த சினாப்ஸில் ஃபார்ம் ஆகும். அதாவது நரம்பு அணுக்கள் ஒன்றோடு ஒன்று இழைந்து ஒரு சங்கிலி தொடர் போல இருப்பது, அதுதான் இந்த மெமரி ட்ராக்குன்னு சொல்லுவாங்க. அது உருவானதுக்கு அப்புறம் தான் நம்ம இப்போ படிக்கிறோம் பாடம், ஒரு ஃபார்முலாவை படிக்கிறோம், A square plus B square plus two A B இந்த மாதிரிலாம் படிக்கிறோம் இல்லையா? எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்த உடனே அதை ஞாபகப்படுத்தி அதை திருப்பி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா அந்த ஞாபகத்திறன் வந்து அந்த நேரத்தில் அந்த ட்ராக் ஆன் ஆகும். ஆன் ஆன உடனே கரெக்டாக அந்த ஃபுல் ஃபார்முலாவும் வந்துடும். சரியாக படிக்கலாமல் தூக்க கலக்கத்தோடு படிச்சுக்கிட்டு ஒரே ஒரு வாட்டி படிச்சுட்டு ரிஹர்சல் பண்ணாமல் அந்த ட்ராக்கை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணாமல் நம்ம போனோம்னா அங்கே போனோன்னா ஏ ப்ளஸ் பி ஏபி அப்புறம் பிஏ அப்படின்னு பாட்டு தான் பாட முடியும், ஃபார்முலாவை சொல்ல முடியாது. அதனால தான் இந்த ட்ராக்கிங் வந்து ரொம்ப முக்கியம். இந்த நரம்பணுக்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த இழைகள், அந்த முடிச்சுகள், அந்த அந்த சினாப்ஸ், இதை உருவாக்குவதற்கு இந்த நரம்பு துணை அணுக்கள் ஏதாவது வேலை செய்தா, இது துணை செய்தான். ஏன்னா இது பெரிய லெவல் ஆஃப் ஆக்டிவிட்டி. நரம்பு அணுக்களுடைய செயல்பாட்டில் ரொம்ப முக்கியமானது இந்த மெமரி சார்ந்தது, அந்த கற்றல் திறன். அதுக்கு இது துணை செய்தான்னு. ஏன்னா நம்ம இந்த ஆரம்ப காலத்தில் பாட நூல்களை மருத்துவத்தில் எழுதுகிற போது, ஃபிசியாலஜி புக்ஸை வந்து இந்த டுவெண்ட்டி சென்ச்சுரியிலலாம் எழுதுகிற போது எப்படி எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா, நியூரான்ஸ் இருக்கும் பாஸ், அவங்க தான் ரொம்ப முக்கியமானவங்க. இந்த கிளையல் செல்ஸ்லாம் சும்மா சும்மா பக்கத்தில் இந்த மெய்டன் செல்ஸ்னு பேரே மெய்டன் வச்சான், வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வச்சிருக்கிற மாதிரி. ஸோ இந்த வீட்டு வேலைக்கு செய்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த இடத்த க்ளீன் பண்ணுவாங்க. அந்த நரம்பு அணுக்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த மெட்டபாலிக் வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது. அதை சரௌண்டிங் அந்த ஏரியாஸ் எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி அந்த நரம்பு அணுக்களை நல்லா சுத்தமாக, ஏன்னா பெரிய இல்லை நரம்பு உடம்புலேயே ரொம்ப முக்கியமானது மூளை. அந்த மூளையுடைய அணுக்கள்ல அப்போ அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, அவங்கள வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும்ல. இப்போ ஒரு ஆஃபீஸ் இருக்குன்னா அந்த மேனேஜர் ரூமை முதல்ல க்ளீன் பண்ணுவான், சாதாரண ஆள் ரூமும் அப்புறமா க்ளீன் பண்ணுவான். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அவர் வந்து உட்கார்றாருன்னா அழகாக இருந்தால் தான் அவரால் வேலை செய்ய முடியும், அவர் இல்லாட்டி அவர் திட்ட ஆரம்பிச்சிருவார். அந்த மாதிரி மூளையுடைய நரம்பு அணுக்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலையை செய்யுது. அதனால தான் துணை அணுக்கள்னு பேர். இப்போ இந்த கேள்வி என்ன வருதுன்னா, மூளையின் கற்றல் திறனில் முக்கியமான டிசிஷன் மேக்கிங்கில் போய் இதை செய்ய முடியும். ஒரு ஒரு ஆஃபீஸர் தான் சொன்னேன்ல, ஆஃபீஸருடைய ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க போய் க்ளீன் பண்ணிட்டு வராங்க. ஆஃபீஸர் என்ன முடிவு எடுப்பாருங்கிறத இந்த மாதிரி சொல்ல போகுது. அப்படி சொல்லிச்சுன்னா அது சரியாக வருமா? க்ளீன் பண்ணிட்டு நீ வெளியில் வந்துட்டு அவர் முடிவு எடுப்பாருன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ என்ன கேள்வினா, கற்றல் திறன், அவர் முடிவெடுக்கிறதுல நரம்பு துணை அணுக்களுக்கு வேலை இருக்கா இல்லையான்னு ஆன்சரை பார்ப்போமா?
ஆம், துணை செய்யும். எதில் துணை செய்யும்? சும்மா க்ளீன் பண்ணுறது இல்லை, அந்த கற்றல் திறனில், அந்த மெமரியுடைய ஃபார்மேஷனில். எப்படின்னு பார்ப்போமா? Glial cells have a role in the learning process. கற்றல் அந்த அந்த கட்டமைப்பில் அதுக்கு ஒரு பணி இருக்குது. In adult brain, glia has the ability to interact with neurons. பெரிய வயதுடையவர்கள், இப்போ வந்து இது வந்து ரொம்ப சின்ன பிரெயினை சொல்லலை, அதாவது வளர்ந்து அந்த அடல்ட்டாக இருக்கிறவங்க பிரெயினை பற்றி தான் இப்போ நம்ம பேசுகிறோம். இந்த பிரெயினில் இருக்க glia has the ability to interact with neurons. நரம்பணுக்கள்கிட்ட அது பேசும். இந்த மேனேஜருடைய ரூமை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மேனேஜருக்கு பக்கத்தில் உட்காந்து பேச ஆரம்பிச்சிருச்சு. க்ளீனும் பண்ணுது, அது அடிப்படையான வேலை. அது மட்டும் இல்லாமல் க்ளீன்லாம் பண்ணிட்டு, வாங்க சார் உட்காருங்க, காஃபி சுடுங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படின்னு இது சொல்ல ஆரம்பிக்குது. இவ்வளோ பெரிய விஷயம். It has an ability to interact with the neurons, talking to the neurons, பேசுது, சுத்தம் பண்ணிட்டு போகலை. துணை செய்வது இப்பொழுது ஆலோசனை வழங்குபவரா, துணையாக இருப்பவர், வீட்டை பராமரிப்பவர், இப்போ ஆலோசனை வழங்குபவராக முன்னேற்றம் அடைந்து உள்ளார். நமக்கு தெரியல, நாம சும்மா க்ளீன் பண்ணுது க்ளீன் பண்ணுது மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ்னே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். சரி, interestingly this communication is taking place as a response to give call given by the neurons themselves. சரியான பாயிண்ட் இது. இந்த ஆலோசனை வழங்குதுன்னா இப்போ நம்ம அதிக பிரசங்க இதுவாக உட்காந்து இந்த மாதிரிலாம் பேசுதா மேனேஜர் அப்படியே என்னடா இவன் தேவையில்லாமல் ஐடியாலாம் கொடுக்குறானேன்னு நினைக்கிற மாதிரி சுச்சுவேஷனாக இல்லை. மேனேஜர் தான் கூப்பிட்ருக்காரு, வரார் உள்ள, எல்லாம் க்ளீன் ஆகிருக்கு, ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் கொஞ்சம் உட்காருங்க, எனக்கு கொஞ்சம் ஐடியா கொடுங்கன்னு. நரம்பு துணை அணுக்களை துணைக்கு அழைப்பதே நரம்பு அணுக்கள் தான். இப்போ சொல்லுங்கள், இந்த துணை அணுக்களை சும்மா துணை அணுக்கள்னு சாதாரணமாக சொல்லிட முடியுமா? மெய்டன் செல்ஸ் மெய்டன் செல்ஸுங்கிறது இருபதாம் நூற்றாண்டோடு போயிடுச்சுங்க. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் வேறு லெவலில் இருக்குது. கிளையல் செல்ஸுடைய அறிவும் அதனுடைய பற்றிய தெளிவும் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இப்போ கற்போம் M B B S in Tamil உங்களுக்கு அனைத்தையும் சொல்லிக் கொடுக்கும். நன்றி, வணக்கம். நான் டாக்டர் semmal.